Hello welcome. என்ன மக்களே, எல்லாரும் கூலி படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நீங்கள் உழைச்ச, நீங்கள் சம்பாதிச்ச உங்கள் உழைப்போட கூலியிலிருந்து கூலி படம் பார்த்துருப்பீங்க. எஸ், அஃப்கோர்ஸ் நண்பர் ஒருத்தர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாரு, இந்த ரிவ்யூவர் பாரு இவ்வளோ கேவலமாக பேசுகிற படத்தை அப்படின்னு. இன்னும் நிறைய பேர் நிறைய மாதிரி கேவலமாக பேசியிருக்காங்க அப்படின்னு. பட் நான் சிம்பிளாக என்ன கேட்டது ஒரே கேள்வி, நீ மட்டும் எப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவாக பேசுகிற, ஏன் நீ இவங்களையும் பார்த்து கலாச்சி போடலாமே அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஆக்சுவலி நான் 10 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. நான் எப்போ யூடியூப் சேனல் ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சேனோ 8 வருஷமாக மற்றவங்க ரிவ்யூ பார்க்குறதே கிடையாது. ஏன் அப்படின்னா அது ஒரு வித விஷத்தன்மை. ஏன்னா இப்போ தேட்டருக்கு எதுக்கு போகிறோம், ஒரு திருவிழாக்கு எதுக்கு போகிறோம், நம்ம ஒரு குலசாமி கோயிலுக்கு எதுக்கு போகிறோம், ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு எதுக்கு போகிறோம், ஒரு காது குத்துக்கு எதுக்கு போகிறோம்? சந்தோஷமா இருக்கு. ஈவன் இலவு வீடே இருந்தாலும் நம்ம ஊர் பக்கம் நல்லா டப்பாங்குத்து குத்து குத்துன்னு இறங்கி குத்தி அந்த மனுஷன் சந்தோஷமா வழி அனுப்பி வைப்போம். அதுதான் நம்மளோட பாரம்பரியம், நம்மளோட பண்பாடு, நம்மளோட பழக்க வழக்கம். ஆனா கல்யாண வீட்டுல கூட இலை வீடு மாதிரி எனக்கு நீ கறி வச்சியாடா, குஸ்கா தானே வச்ச அப்படின்னு சண்டை போடுற கரகாட்ட கோஷ்டிகள் இங்க பெருகிட்டாங்க. ஏன் அப்படின்னா சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் நெகட்டிவிட்டி அவ்வளோ வேகமாக ஸ்ப்ரெட் ஆகுது, பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆக டைம் எடுக்குது. ஏன்னா அந்த மக்களை போய் ரீச் ஆகணும்ல. ஆனா அதுக்கு முன்னாடி டப்புன்னு போய் இவர் உட்காந்துடுறாரு. நெகட்டிவிட்டி என்ன பண்றது, எல்லாரும் கலாய்க்கிறாங்க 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 அப்படின்றக்காக நம்ம அவங்க மேல கான்சன்ட்ரேட் பண்ண சொன்னாங்களேன், நாமளும் அவங்களுக்கு வியூஸ் ஏற்றி தர மாதிரி தான் இருக்கும். பட் நண்பர் சொன்ன ஒரு கருத்தை நான் ஆமோதிக்கிறேன். எஸ், ட்ரை பண்ணலான் இருக்கேன். இந்த ரிவ்யூவர்ஸ்லாம் படத்தை இவ்வளோ கேவலமாக பேசியிருக்காங்க, ஸோ நீங்கள் இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு நீங்கள் இந்த வீடியோவில் கமெண்ட்ல கேளுங்க. எஸ், நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ என்னோட காமன் ஆடியன்ஸ்க்காக. ஏன் அப்படின்னா FDFS ஷோவோட அந்த ஃபுல் செலிப்ரேஷன் வீடியோ நான் 13 நிமிஷம் உங்களுக்காக ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட் பண்ணி கிறிஸ்ப் பண்ணி போட்டிருக்கேன். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு FDFSல ஒரு ஆடியன்ஸ், ஒரு ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு வெறித்தனமாக என்ஜாய் பண்ணாங்க அப்படின்றத நீங்கள் அதில் முழுசாக பார்த்து அந்த கதறலை கத்தலை கேட்டாலே உங்களுக்கு ஒரு பூஸ் பம்ப்ஸ் வரும். அதுதான் அந்த மொமெண்ட்டு தான் செலிப்ரேஷன். ஒண்ணுமே இல்லையா, ஒரு சிம்பிளாக சொல்கிறேன். கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ரிவ்யூவர்ஸ் வந்து மொக்கை இந்த ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, படம் முழுக்க கொலை பண்ணிட்டே இருக்காங்க, செத்துக்கிட்டே இருக்காங்க, ஒரு இடத்துல கூடயா போலீஸ் வரல அப்படின்னு. அதுக்குதான் படத்தை ஒழுங்கா கவனிக்கணும், ஆரம்பத்துலேருந்தே கவனிக்கணும். ஏன்னா லோகேஷ் கனகராஜ் படங்கள் வந்து ரொம்ப நுணுக்கமான படங்கள். அவர் வந்து கதை சொல்ற விதமே ரொம்ப நுணுக்கமா இருக்கும். நம்மகிட்ட ஒரு பெரிய மைனஸ் பண்ண தெரியுமா, அந்த மாதிரி பிரபலமான ரிவ்யூவர்ஸ் என்ன பண்றாங்கன்னா கேள்வி கேட்டு டைரக்டர் ட்விஸ்ட் பண்றாங்களாம். அதாவது எப்படி சொல்றாங்க, உங்களுக்குலாம் பார்த்தா மக்கள் பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா அப்படின்றாங்க. அதாவது இவங்க முட்டாளா ஒரு படத்தை ஒழுங்கா கவனிக்காம முட்டாள்தனமா ரிவ்யூ கொடுத்துட்டு அப்படியே மக்கள் மேல பழி போடுவாங்க. இதெல்லாம் புரியவே புரியாது மக்களுக்கு, மக்கள் என்ன முட்டாள்னு நினைச்சீங்களா அப்படின்னு. நான் தெளிவா சொல்றேன், மக்களை மாதிரி ஒரு அறிவாளிகள் இங்க யாருமே கிடையாது. அதனாலதான் கூலி இன்னைக்கு ஹவுஸ்ஃபுல்லு. நான் 4வது தடவை போலான்னு பார்த்தா ஒரு டிக்கெட் கூட கிடைக்கல.
ஒண்ணுமே இல்லை, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன். படம் முழுக்க இவ்வளவு கொலைகள் நடக்குது, ஒருத்தர் கூட சாகல, ஒருத்தர் கூட போலீஸ், ஒரு போலீஸ் கூட வரல. அஃப்கோர்ஸ் படம் முழுக்க சோபின், கல்யாணி, தலைவர், ஸ்ருதிஹாசனு, சூர்யாசன் கூட போற மாறன்னு எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு இட கூட அவங்க பல்லு விளக்கல, ஒரு இட கூட அவங்க குளிக்கல. பரவாயில்ல, சோபின் காத்து ஒரு சீன்ல காட்டியிருப்பாங்க குளிக்கிறத ஜட்டியோட. ஆமா, மற்றவங்களாம் குளிச்சாங்களா காட்டினாங்களா? சரி, ஒரு இடையாச்சும் அவங்க சாப்பிட்டுருக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு பசிக்காதா? சரி, அதையும் விடு. அவங்க ஆளுக்கு ஒரு ஃபோனுக்கு லைவ்ல ஷேர் பண்றாங்கல்ல, அந்த ஃபோனை எப்ப சார்ஜ் போட்டாங்க அதை காட்டினாங்களா? இந்த மாதிரி மொக்கத்தனமான கேள்விகள் எந்த ரிவ்யூவர்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்கள இங்கே டேக் பண்ணுங்க கமெண்ட்ல. இவங்க கேட்டிருந்தாங்க பஸ்ஸு, நீங்க ரிப்ளை கொடுங்க அப்படின்னு. அவங்க வீடியோவை கட் பண்ணியே நம்ம ரிப்ளை கொடுக்கலாம். சீரியஸ் நீங்க ஒரு படத்துல அவ்வளோ டீட்டெயிலிங் இருக்குங்க, அவ்வளோ டீட்டெயிலிங் இருக்குங்க. முதல் 10 நிமிஷத்துல லோகேஷ் வந்து அவ்வளோ டீட்டெயிலிங் கொடுத்துருக்காரு. நீ படத்தை லேட்டா போயிட்டு இல்லை படம் பார்க்கும்போது பேனு மத்தவன் கத்துறதை வேடிக்கை பார்த்துட்டு பொறாமையிலேருந்து வெளியே வரணும், காழ்ப்புணர்ச்சியிலேருந்து வெளியே வரணும். சரியா? ரஜினி வந்து டைரக்டா கூலிலேயே இன்ட்ரோ கொடுக்கல, அபூர்வ ராகங்கள் ஆரம்பிச்சு அப்படி வந்திருக்காப்புல மனுஷன், செதுக்கியிருக்காப்புல. அவ்வளோ ரசிகர்களும் சும்மா வந்தவன் கிடையாது, அதை மாதிரி தெரிஞ்சுக்கணும். இல்லை இன்னொரு டைலாக் வேற பேசுவாங்க, 150 பேர் சம்பளம் வாங்கிட்டு வெறும் பணம் அப்படின்னு டைலாக் பேசிட்டு போறாரு, இவங்களும் கை தட்டுறாங்க. டேய், அது 75 வயசுல சும்மா உட்காந்து இருந்தாலே 3 வேளை சாப்பிட்டு சும்மா தூங்கினாலே போதும்டா. ஆனா தன்னோட ஆடியன்ஸுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கணும்னு வர்றாப்புல. அப்படி வர்றதுக்கு சும்மா நடந்து வரல, இவ்வளோ பெரிய ஸ்கிரிப்டுக்குள்ள நடந்து வர்றாப்புல, பேசுறாப்புல, டயலாக் இருக்கு, எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்கு. ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒரு ஃப்ரேம், அந்த ஐ கான்டாக்ட் பண்ற ஒரு சீன் இருக்குல்ல, நிறைய சீன் இருக்கு, ஒரே ஒரு சீன் ஒருத்தன் ஒரு 10 சீன் நம்ம நடிச்சு காட்ட முடியுமா? ஆமா, இவங்க பேசிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை வியூஸு, சப்ஸ்கிரைப்ஸு, துட்டு, அவ்வளோதான். நேர்மையாலாம் பேச மாட்டாங்க. அப்படி பேச தெரிஞ்சிருந்தா அவங்க இவங்களெல்லாம் என்னைக்கே துரத்தி விட்டுருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு அப்படி ஆகி போயிருச்சு, புறையோடி போயிட்டுருச்சு, கேன்சர் செல் மாதிரி நெகட்டிவிட்டி அவ்வளோ ஆயிடுச்சு. ஸோ நம்ம பாசிட்டிவிட்டியை எந்த அளவுக்கு எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுமே தவிர்த்து இவங்க மேலே ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. பட் ஆனால் இன்னைக்கு அந்த நெகட்டிவிட்டியை கூட அடிச்சு தும்சம் பண்ணுவோம். அதாவது ரிவ்யூவர்ஸ் கொடுத்த ரிவ்யூவுக்கு நாமும் ஒரு ரிவ்யூ கொடுப்போமே, எப்படி? எஸ், தாராளமாக கமெண்ட்ல அவங்க டேக் பண்ணுங்க, இல்லை அவங்க சொன்ன கமெண்ட்ஸை ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்க. நாம் அதையே நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பெரிய வீடியோவாக தெளிவான கிளாரிஃபிகேஷனோட போடுவோம். சொல்ல முடியாது, லோகேஷ் கனகராஜே பார்த்துட்டு மிரண்டாலும் மிரளலாம், என்னடா யாரா அவன் அப்படின்னு. எஸ், படத்தில் அவ்வளோ டீட்டெயிலிங் இருக்குது. நீங்கள் நம்பலைன்னா திருப்பி போய் பாருங்கள், நான் சொன்னது உண்மையா இல்லையான்னு தெரியும். ஏன்னா நான் என்னை பொறுத்த வரைக்குமே ஆடியன்ஸ், மக்கள் மிகவும் அதிகமான அதி புத்திசாலிகள்னா அவங்க தான். இல்லாட்டி இந்த படம் வந்து அசால்ட்டாக இன்னைக்கு வரைக்கும் 5-4 நாள் ஆச்சு, ஹவுஸ்ஃபுல் ஆகாது. சரியா? எவனோ ஒரு 10 ரிவ்யூ போடுறனால அவன் புத்திசாலி கிடையாது, அவன் சொல்றனால மக்கள் முட்டாளும் கிடையாது. நோட் பண்ணிக்கங்க.
எஸ் மக்களே, உங்களோட கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சும்மா சிறப்பான தரமான செய்கைகளை செய்வோமா? வாங்க. அலல்ல கொல்லப அலல்ல கொல்லப ஹே
हुकुम टाइगर का हुकुम.